HAMBURGER DAY இது எங்கே கொண்டாடுறாங்க தெரியுமா? வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நேஷ்னல் ஹாம்பர்கர் டே இது பார்த்தி யூஎஸ் மற்றும் மேலை நாடுகளில் இதை கொண்டாடுறாங்க. ஹாம்பர்கர் டே அனுசரிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைன்டீன் ஹண்ட்ரட்ல வந்து பிஸ்னஸ்மேன் லூயிஸ் லாசன் அப்படின்ற ஒரு சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருந்திருக்காரு. நைன்டீன் ஹண்ட்ரட்ல தான் வந்து இந்த ஹாம்பர்கர் கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க. இந்த ஹாம்பர்கர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக பர்கர் சாப்பிட்றோங்க. பர்கருன்றது அது வந்து அந்த மீட் வந்து சிக்கனாக இருக்கலாம், டர்க்கியாக இருக்கலாம், என்ன என்ன ஒரு ஃப்ளஷை வச்சு கூட பண்ணலாம். அது வந்து நார்மலாக பர்கர் சொல்லிடுறாங்க. அதாவது பீஃப் மீட், பீஃபை வச்சு பண்ணுறது வந்து ஹாம்பர்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் லூயிஸ் ஆலன் வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணணும்னு சொல்லும்போது ஒரு பீஃபோட ஃப்ளஷ் எடுத்து பர்கராக ரெடி பண்ணதுனால ஹாம்பர்கர்னு வந்ததாக சொல்கிறாங்க. இந்த நார்மலாக ஒரு பர்கர் டே வந்து ஆகஸ்டில் இருக்குது. ஹாம்பர்கர் டே வந்து மே டுவெண்ட்டி எயித் அன்னைக்கு யூஎஸில் கொண்டாடுறாங்க. ஹாம்பர்கர் பீஃப் ஃப்ளஷ்னால் பண்ணப்பட்டது தான் ஹாம்பர்கர். ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.